கடைநிலை கிராமால் பிடிநாட்டு ராணுவ மிகப்பெரிய ராணுவ அதிகாரி டி ஜெயசீலன் அத்தி சதுவம் ஏட்டே யூபிஎஸ்இசின் தாண்டல ஐடிஎஸ் இந்தியன் டிஃபென்ஸ் அக்கவுண்ட் சர்வீஸ் தீண்ட தமிழ்நாடு கேரளா பாண்டிச்சேரி மூணு மாநில ராணுவ பட்ஜெட் தயாரிச்சு இச்சேதே அதிதா பென்ஷனர்ஸ் சம்பந்த படிநிக்கேதே அதி காரிதா அத்தன் வாழ்க்கை வரலாறு ஏட்ட குறித்து காணொலி வச்சு தான் சூஸ் தீனன்னு மன பிடலோ ஆக்கசக்தி குண்டு ஊக்குண்டு அட்டேதாக்கா பதிவு உபன் வேசா அத்தனை புட்டி பெரிந்த தஞ்சாவூர் மாவட்டம் வார புதுவயல் அட்டே குமம் ஆமம் வார உண்டே இராமம் கோவில் பத்து அட் அனை பஸ்வசதி கூட ஊர்ல நண்ட பாடன ஆட அத்த பிடி பெரிந்தசெல குடிசை கூட மஞ்சு கோரலைன்னு ஓ குடிசை அத்தனை செப்பே தான் அதிசயம் நான் படுத்துக்கிட்டே வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணிடுவேன் அட்டன் அற்புதமே நான் கவிஞரு கூட அது கவித்துவத்தோடு வருமன் கூட ஒரு கவித்துவத்தோடு செப்பேது நின்று ஆச்சரியம் குண்டேன் வாழ் இன்ட்ல வாழ் அப்பாது அப்ப சின்ன வயசுல சச்சு போய் ஹார்ட் அட்டாக்ல அம்மா உக மனிதா தனக்கு முந்தரம் புட்டின் தித்துரு ஆண்ட பொடிசுல தனக்கு எனக்கு புட்டின் தித்துரு தம்முன்னு ఈ వరుమయన కుటుంబాల దిన ఐదు రూపాయ ఆ సంబంధ తినాలి సరి వేరేదాన్ని కూలి పనికి పోయి దిన ఐదు రూపాయ సంబళంతో తీసుకుని వచ్చినట్ట ఐదు రూపాయ సంబళాల కుటుంబాన్ని ఎట్ట కాపాడు మీరు వ్యవసాయం చేసి చూడంట రేషన్ బియ్యాన్ని వరుసల నిలిచి సిక్కునో సిక్కుదో అంటే సిక్కలైన సూళ్ళల్లో మనకు బియ్యమే సిక్కుంటుంది ఆ కూట్ల ఆ పూట ఐదు రూపాయ తీసుకుని వచ్చి ఆ పూట ఏదో చూడు తినేసి మరిసిన సద్ది కూడా తినేసి బిడ్డ పెరుగుంటుంది అన్ని చదువును ఫిఫ్త్ నుండి ట్వెల్త్ వరకు గవర్నమెంట్ స్కూల్ దాని దానికనక గవర్నమెంట్ కాలేజ్ దాని దానికనక గవర్నమెంట్ దాని దానికనక గవర్నమెంట్ ఇన్స్టిట్యూషన్స్ రా అట్లన్నీ చదివి నేను పెద్ద ఒక రాణు అధికారిగా ఇండియన్ డిఫెన్స్ సర్వీస్ లో పెద్ద సుపీరియర్ ఆఫీసర్ ఉంటాయి ఉంటాయి జయశ్రీల అతను అతని వాళ్ళకే వరల టీవీలో చెప్పేనప్పుడు ఆ యూట్యూబ్ లో వినేప్పుడు అట్లానే కంట్లు నీళ్ళు వచ్చేసారు ఈ ఊక శక్తి ఈ ఓ ఆక శక్తి మనము ఇట్ట కావాలంటే ఉద్వేగం మనం బిడ్డలు కావాలనే దానికోసం பாரதி பாண்ட மல்லித அக்னி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கோர் காட்டினி பொந்திடை வைத்தேன் வெந்து தனிந்தது காடு வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ அடன்ற பாரதியார் கவிதை தனக்கு அர்த்தம் ஏவிட்டு சேனுலோ மான்ல பொந்து ஆஹ் பொந்துல கொத்தியால நிப்புன்னு கொண்டு போய் பெட்டிதே எட்டு நிப்பு பெத்தது ஐயா ஐயா சேனே அகிரியாரினோ ஆ மனுஷன்ல சக்தி எண்ணங்கள் பிராலா அத்தி செப்பின வீடியோ அத்தனை மாட்டாடின வீடியோ லிங்க் அங்குண்டா வீடியோ மட்டும்தாது அத்தனை எண்ணோ வீடியோ ஆ மாட்டாடுண்டது டச் செய்து அன்னி வீடியோ வச்சு நான் தீர்வு சூடாலா வறுமை ஓ காரணம் காது தினம் ஐந்து ரூபாய் சம்பளம் குடும்பம் எட்ட நடுச்சு ஐகு ஐதுகுரு மனுஷி அது அம்மன் ஆறுகுரு மனுஷி ఆ అనుభవం అన్ని నిండా భ్రమిప్పుకుంటే కంట్లు నీరు వచ్చేసే దాని ముడుసు నన్నించి చూడ ముడతలే అతను చదివేనప్పుడు ఏం నడిసే అతని పనికి పోయేదానికి ముందర పని సిక్కకు ముందర మాది అతని వాళ్ళకలు ఏమేమని నడిసే ఏడాడి నేను దుఃఖాన్ని అనుభవించింది అనే ఒక బదులు అతను చెప్పు ఉండారు మీ సొంతగా వోరు మీకు ఉదవి చేయలేదట నేనప్పుడు అతను ఒక మాట చెప్పాను నిండా ఒక భ్రమింపుకుండే ஏட்டே மனம் ஓரிட்டு தடிவின் செப்பேசே மன மனம் வரத்து வைப்போவு இங்க ஓட்டி வாழனு மனக்கு செய முடச்சு கொண்டு போய் வாழ் மனசு வரத்து படிக்கோசம் ஓரி திக உதவி அடையலுது அட்ட சுயம்புகிகிம் பைக்கொச்சு முழு நிலவு மாதிரி அட்டப்பாரி உண்டது ஆ அதி வாழ்க்கை வரலாறு மன பிடல கண்ணீ தெலவாலே அசனம் வீடியோ வேண்டான தயவுசேசு வீடியோ அந்த சூடண்ட இத்தன் வாழ்க்கை நடிச்சு விஷயம் மன வாழ்க்கை நிலவே வரமேது வரமும் சராசரி குடும்பம் உண்டாட்டா ரோகுரான குடும்பம் உண்டா ஏடுதா கிளம்பி ரவாலா ஏடுண்டா ஐபிஎஸ் அம்மார்க்கல் சூர அக்காடம நோக்கமே அத்தா மகாசங்கல் பிழ்ச்சி நடிப்பே நோக்கமே அத்தா மிம வார்த்தைக்கு வார்த்தை பேரெண்டால குடிக்கு போண்டா பேரெண்டால ఆ போண்டா அட்நேத நோக்கமே ఈ ஆ பேரெண்டால குடிக்கு போத்தா ఉండే உண்டே பிரச்சனை கண்ணி தீர்வு சிக்கு ஆ டினேஜ் பரிசல் நீ தள்ளி பெட்டேசி சதமு பைக்கு சதும பைக்கு முழு மனசு ஜாபகம் போத்தேதா சதவீக்க முழுசுக ஈடுபாடு வத்தேதா தரிசன திட்டாக்கு மனசு காமுடோசிட்டா சக்ஸஸ்ஃபுல் முடிச்ச முடியுது ஏதோ சாதாரண புட்டு திமி பெருகி திமி ஏதோ கொத்தீ தினாலும் கொத்தீ உத்தியோகம் ஏதோ பணி போட்டாலே மாறு காது மீ வரல நே பிடனூர் செப்பாரு சாமி பத்தே வாங்க மஞ்சள் ஐஏஎஸ்வால ஐபிஎஸ்வாலா பெத்த உயர்ந்த பதவிக்கு ராவாலிட்டே பேரெண்டால குடிக்கு போய் அப்பா அம்மன் மதிச்சி மரியாதை பெத்தாள் நமஸ்காரி ஒரு பண்பட்ட மனசுக்கு ராவாலா ஆ மனசு நீக்கு வச்சேஸ்டே மிமே உலக ஓரளவு இப்போ மனநிலைக்குவாழும் பெத்தாள் சையை அடிக்க மொக்குனா வீடியோ பிள்ளல்கேச்சு முப்படா நே பாக சதவாலாட்ட மாட்டாடுதலும் வளலை மொழில மாட்டாடே பிடையினால பரவாயில்ல ஆடக்கு முக்கா ఈ వీడియో అందరూ చూడాలా ఈ లింక్ లో వచ్చే వీడియోస్ అతను మాట్లాడిన అన్ని వీడియోను మనం మీరు మీరు చూడాలా ఈ వీడియో నన్ను నిండా బాధించిన వీడియో దానికి మీకు అన్ని నేను పగర్తుకోవచ్చు అంటే ఈ వీడియో వేసి ఉంటాను అందరికీ నమస్కారం ఈ వీడియోను ఒక బిడ్డ చూడాలంటేనే వెంటోడుగా అటు వీడియోలో ఇంకో మ్యాటర్ మనం మాట్లాడితే నమస్కారం